ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. உறவு முறை. தமையன் அண்ணன், தமக்கை அக்காள், புத்திரன் மகன், புத்ரி மகள், அத்தான் அத்தை மகன், அத்தங்காள் அத்தை மகள், அம்மாஞ்சி மாமாவின் பிள்ளை, அம்மங்காள் மாமாவின் பெண், அம்மான் மாதுளர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.